தேங்க் யூ கிறிஸ்டி பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம் காலையில் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறது வேணுமா குணா கிட்ட நான் கேட்டேன் ஒரு மூணு மணிக்கு வைக்கலாமா ஏன்னா எல்லா ஊடகங்களும் வர முடியும் காலையில் வரணும்னா ரொம்ப கஷ்டமாச்சேன்னு கேட்டுகிட்டே இருந்தேன் டைம் ஸ்லாட்டே கிடைக்கலங்க பிஆர்ஓ யூனியனில் டைம் ஸ்லாட் கிடைக்கல அவ்வளோ ஈவெண்ட் நடக்குது அவ்வளோ படங்கள் வருது அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இத்தனை ஊடக நண்பர்கள் வந்து இந்த விழாவில் கலந்துகிட்டு இருக்குது மிக்க நன்றி பத்திரிகை ஊடக ஃபஸ்ட்டு நான் தேங்க் பண்ணிக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது உங்களை காலையில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வர வைக்கிறது அதை நீங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி அதுக்கு பிறகு இந்த விழா இப்படி ஒரு சிறப்பாக நடக்குதுன்னா அதுக்கு இங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் முதல்ல இயக்குனர் சசி சார் என்னுடைய நண்பர் பூ அது நம்ம எல்லாம் பார்த்து வைக்கிற பிச்சைக்காரன் அதுக்கு பிறகு சிவப்பு மஞ்சள் பச்சை சிவப்பு பச்சை படத்துல நான் வந்து லிஜோமல் பேர் வந்து லிஜோமல் சிவப்பு பச்சை தான் எதிர்ப்பேன் எஸ் பின்னு எதிர்ப்பேன் உங்க பேர் அப்படிதான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தேன் அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்கீங்க உங்களுக்கு அப்படி நடிக்க வச்சிருந்தார் சசி சார் சசி சசிசாருடைய அறிமுகங்கள் உங்கள் சோடை போனதே இல்லை பார்வதி இருந்தாலும் சரி லிஜோமல் இருந்தாலும் சரி பல நடிகைகள் அப்படிப்பட்ட சசி சார் வந்ததுக்கு நன்றி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி பார்த்து இன்னைக்கு வரையும் வேந்துட்டு இருக்கிற ஒரு படம் வந்து நடுவில் இல்லை கொஞ்சம் காரணம் பாலாஜி சார் நான் எப்பவுமே அவருடைய வந்து அடுத்தடுத்த படைப்புகள் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பேன் பாலாஜி சார் ரொம்ப நன்றி நீங்க வந்து கலந்துட்டு இருக்கு நெர்சன் வெங்கடேசன் அவருடைய மான்ஸ்டர் படம் நம்மளாம் பார்த்தோம் ஒரு எளிய வச்சே மான்ஸ்டர் பண்ணவர் அவர் வந்து இப்போ அடுத்தது டிஎன்ஏ அப்படின்ற ஒரு படம் எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு படம் பண்ணிட்டீங்க ட்ரெய்லரை கொடுத்து அஹ் பிஸியா போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு ஆனாலும் சொன்னாரு நான் வர சார் இந்த விழால கலந்துக்கிறேன் அப்படின்னாரு அவருக்கும் நன்றி ஆஹ் இந்த விழால கலந்துக்கிட்ட மிக முக்கியமா நான் வந்து ரொம்ப தேங்க் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா அது பினித் சார் மெனிச்சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் காதல் தேசம் அப்படிலாம் ஆரம்பித்து அவருடைய அந்த ரொமான்டிக் ஹீரோ அது பிறகு நம்ம வந்து பார்த்து வேந்தது வந்து அவர் வந்து டான்ஸ் சந்திரமுகி படத்துல வரையும் சந்திரமுகி படத்துல அந்த டான்ஸ் அந்த பாட்டு அந்த ரா அந்த பாட்டு வந்தாலே நம்ம வந்து ரெண்டு பேரையும் பார்த்து ஜோதிகமாமையும் வெனிச்சாரையும் பார்த்து வியப்போம் அப்படிப்பட்ட ஒரு டான்ஸ்னா பல பேர் மத்தியில் பல அன்பா எல்லாரும் பார்க்குற ஒரு நடிகர் இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமான ஒரு நடிப்பு கொடுத்துருக்காரு அவர் வந்த உடனே நேற்று வந்து ஒரு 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 ஷோ வச்சிருந்தோம் ஒரு ஒப்பீனியன் எடுக்கலாம் இந்த படத்துக்காக ஒரு நாளைக்கு ஷோ போட்டே இருந்தோம் எதுக்குன்னா நிறைய பேருட்கிட்ட ஒப்பீனியன் எடுக்கலாம் அந்த வந்த ஒப்பீனியன் வச்சுதான் இந்த படத்துல இப்போ ஜே பி சார் சொன்னார் பார்த்தீங்களா நாங்கள் கரெக்ஷன்ஸ்லாம் என்ன ஒப்பீனியன் சொல்றாங்களோ அதை வச்சு கொஞ்சம் நம்மளால என்ன பெட்டர்மெண்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணும்போது நம்ம நீங்க நீங்க வந்த உடனே நீங்க ஹலோ மேன் அப்படின்னு வந்து எல்லாரும் கிளாப் தியேட்டர்ல எல்லாரும் உங்களை பார்த்தோன்னே ரசிக்கிறாங்க அப்படி அதுவும் நீங்க பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு இப்ப வர முடியாது அப்படின்லாம் சொல்லும் போது என்ன சிரிப்பு தெரியுமா எல்லாரும் என்ன என்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல அண்ட் வெரி மெச்சூர்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வெரி சார் இந்த நேரத்தில் உங்களை வந்து தமிழ் சினிமாக்கு மீண்டும் நிறைய படங்கள் நடிக்கணும்னு உங்களுக்கு வெல்கம் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சாவை பற்றி உங்களை வெல்கம் பண்ணணும்னு நினைக்கிறேன் சசி சார் இந்த படத்தினுடைய ஒரு தூணா இருக்கிறது யார் பாத்தீங்கன்னா அது வந்து ரோஹிணி மேம் தான் ரோகிணி மேம் எல்லோருமே தமிழ் சினிமாவை செலிப்ரேட் பண்ணணும் என்ன காரணம்னா ஐம்பது வருடங்கள் சினிமாவில் இருந்திருக்காங்க ஐம்பது வருடங்கள் இஸ் நாட் ஜோக் ஐம்பது வருடங்களும் இவ்வளோ பேரோட புகழோட சவுத் இந்தியன் சினிமாவில் ஃபுல்லாக எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு வாண்டட் ஹீரோயினா ஒரு கேரக்டர் நடிச்சு ரோஹி மேம் வந்து சிறப்பாக நடிச்சிருந்தாங்க நேற்று வந்திருந்த பல பேர் வந்து ரோஹிணி மேம் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க கொண்டாடிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தணும் ஏன்னா ஐம்பது வருடங்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில ஜெயிச்சு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸா அவங்க வந்து ஜெயிச்சிட்டே இருக்கிறதுக்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லோரும் சார்பிலையும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அவங்களுக்கு ஒரு சாலை பத்தி நம்ம வந்து கங்கிராச்சுலேட் பண்ணுவோம் தமிழ் சினிமாவில் சின்ன படங்கள் ஓட முடியுமா அதுவும் குடும்ப படங்கள் ஓட முடியுமா ரொமான்டிக் படங்கள் ஓட முடியுமா அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் ஆறு படம் ஏழு படம் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலை ஒரு தனி மனிதனா ஒரு படத்தை தாங்கி மிகப்பெரிய வெற்றி படமா மாத்திருக்கிறாரு மணிகண்டன் அவர்கள் அவருக்கு நம்ம எல்லோருமே வாழ்த்து சொல்லணும் இன்ஃபேக்ட் நான் மணிகன் சாருக்கு வந்து நான் வாழ்த்து சொல்வது என்ன சொன்னேன் யூ இன்ஸ்பிரேஷன் ஃபார் லாட் ஆஃப் யங் ஆக்டர்ஸ் புது ஆக்டர்ஸ்க்கு எல்லாருமே நீங்க இன்ஸ்பிரேஷனா மாறிட்டீங்க ஒருத்தாளா போய் ஒரு ஒரு சேனல்லேயும் உட்காந்து சும்மா ஒரு மெக்கானிக்கலாவும் எதுவுமே பேசல நான் ஒரு படம் வந்து பாருங்க அப்படிலாம் நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூமே நான் அவருடைய ஒரு எட்டு இன்டர்வியூ நம்ம பார்த்து நான் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் இன்டர்வியூ பார்த்துட்டே இருந்தோம் எவ்வளவு எண்டர்டெயினிங்கா பண்றாரு இந்த இன்டர்வியூஸே இவ்வளவு அழகாக பண்றாரு அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவருடைய பயணம் ஒரு பத்து வருட கால பயணத்தை வந்து இவ்வளோ பிரமாதமா ஒரு அவருடைய இன்டர்வியூஸ் மூலமா எப்படி ஒரு கவர் பண்ண முடியும் அட் த சேம் டைம் இந்த படம் எப்படிப்பட்ட படமா இருக்கும் அப்படின்னு ஸோ ஆடியன்ஸும் என்டர்டைன் பண்ணணும் அட் சேம் டைம் படத்தை பத்தியும் நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு ஒத்த மனிதரா போய் எல்லா சேனலையும் உட்கார்ந்து குடும்பஸ்தன் அப்படின்ற ஒரு படத்தை இன்னைக்கு தமிழ் சினிமா பார்த்து கொண்டாடுற படமாக மாற்றிருக்கிற மணிகண்டன் சாருக்கு இந்த வாழ்த்துக்கள் சார் மணிகண்டன் சாருக்கு நம்ம இந்த நேரத்தில் அவங்க வெற்றிகரமாக இந்த படம் வந்து இருபத்தஞ்சி ஐம்பது நாட்கள் கடந்து போவோம் நாள் ஓடுச்சு அதே மாதிரி இந்த படமும் நாள் ஓடும் தேர்ட் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் போயிட்டு இருக்குன்னா அதுதான் மாபெரும் வெற்றியை பார்க்குற மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் ஸோ சிறப்பு விருந்தங்களை நான் வரவேற்றுட்டேன் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா வந்து ஜோமன் ஜேக்கப் அவர்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த படத்தை நீங்க எடுத்து சச்ச குவாலிட்டி ஃபிலிம் ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டியான படத்தை வந்து ஜேபியோட இணைந்து நீங்க பண்ணியிருக்கீங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இதுல நினைச்சவங்க எல்லாமே அவ்வளவு சிறப்பா லிஜோமாலுக்கு வந்து கண்டிப்பா பல விருதுகள் காத்திருக்குது இவ்வளவு தைரியமான ஒரு முயற்சி லிஜோமால் அவர்கள் பண்ணியிருக்கீங்க ஆஹ் அவங்களோட சேர்ந்த அனுஷா அனுஷா அவர்களுக்கும் நல்ல பாராட்டுகள் வரும் கண்டிப்பா எல்லோருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க கலேஷ் தான் இந்த படத்தை எனக்கு வந்து மீண்டும் எங்கில்ல நான் லாஸ்ட் இயர் இந்த படத்தை ஒரு பெஸ்டிவல பார்த்த பிறகு நான் வந்து காண்ட் பண்ணி அவங்க என்ன சொன்னாங்க நாங்க போதுல பேசிட்டு இருக்கோம் டைரக்ட் பிரீமியர் அப்படின்னு ஜேபி சொன்ன மாதிரி சரி நான் ஃபாலோ பண்ணல திடீர்னு வந்து எனக்கு கலேஷ் வந்து ஒரு மெசேஜ் பண்ணாரு சார் நீங்க பாத்தீங்களா நான் அடுத்தது வந்து நான் ஒரு மலையாள படத்துல இந்த படம் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார் அந்த படம் வந்து வருஷங்களுக்கு விசேஷங்கள் அதுல சொல்லியிருந்தார் நான் இந்த படத்துல நடிச்சிருக்கேன் நீங்க பாருங்க சார் அதுல ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னாரு நான் படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு கலேஷ் அப்படின்னா அப்போ அவர் என்ன சொன்னார் எனக்கு சார் ஒரு படம் வந்து நாங்க நடிச்சு ஒரு ஒரு ஒன்பது மாதம் பத்து மாசமா நாங்கள் தேடிட்டு இருக்கோம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு எந்த படம் அப்படின்னா காதல் என்பது பொது உடமையினர் எங்க ஒன் இயர் முன்னாடி நான்தாங்க கேட்டேன் இந்த படத்தை கொடுக்க சொல்லி அவங்க கொடுக்கலங்க அப்படின்னு சொன்னேன் இல்லை சார் இமீடியட்டாக நீங்கள் பாருங்கள் திருப்பி உதடையே பார்த்துட்டு இந்த படத்தை நீங்கள் உங்களுக்கு ஓகேனா நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட பேசி நாங்கள் முடிச்சு தரோம் ஜேபி எல்லாம் பேசிடுவாரு அப்படின்னாரு தென் நான் நான் சொன்னேன் ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தது ஆல்மோஸ்ட் திருப்பி நான் பார்த்துட்டுனா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னா அப்போது அந்த படத்தினுடைய ஸ்கிரீனிங் பண்ணாங்க அதில் சசி சார் வந்தார் சசி சார் படம் பார்த்துட்டு சொன்னாரு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப நல்ல படம் இது ஆனா இதெல்லாம் நிறைய விஷயம் இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார் அப்ப நான் சொன்னேன் சார் இந்த படத்தை நீங்க சொல்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு நம்ம பண்ணிடுவோம் அது பண்ணாங்கன்னா நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன் சோ ஜேபி கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன் ஜேபி எங்களுக்கு தேவைப்படுற இந்த எடிட்ல சேஞ்ச் பிளஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் வேணும் நாங்க நீங்க வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படமா பண்ணியிருக்கீங்க இதை எல்லா தரப்பு மக்களும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி படமா நீங்க மாத்தி கொடுங்க அதுக்கேற்ற மாதிரி தானே நம்ம இந்த படத்தை நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன் ஐ ரீலி ஹாவ் டு தேங்க் ஜேபி ஜேபி வந்து மிகவும் நன்றி சொல்லணும் ஜேபிக்கும் அவருடைய டீம் ஸ்ரீ சரவணன் டேனி எவ்ரிபடி என்னென்னா நான் என்ன சொன்னாலும் கரெக்ஷன் சொல்லிட்டே இருந்தேன் அதாவது எடுத்த படத்தில் நான் சொல்லிட்டே இருக்கேன் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் முடிச்சு மிக்ஸிங் முடிஞ்சு ஆனந்த படத்தை காமிக்கிறாரு அப்போ நான் சொல்கிறேன் ரமேஷ் தானே சவுண்ட் டிசைனர் ஆனந்த் ரமேஷ் ராஜேஷ் ராஜேஷ் என்ன சொன்னார் படம் முடிஞ்சிடுச்சு எல்லாம் முடிஞ்சு கையில குடுத்துட்டேனாரா அப்போ உட்காந்துட்டு நாங்க திருப்பி உட்காந்து பார்க்கறோம் திருப்பி பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்ல சார் எனக்கு செகண்ட் ஹாஃப்ல பிஜிஎம் கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னேன் கண்ணன் சார் முகம் சுளிக்கவே இல்லை கண்ணன் நாராயண் சார் போட்டு தர சார் திருப்பி பிஜிஎம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு தடவை எல்லா செகண்ட் ஹாஃப் கும் பிஜிஎம் எங்கெல்லாம் நான் வந்து இதெல்லாம் எனக்கு மிஸ் ஆகுது ஏன்னா இது ஓல்ட் பண்ணனும் ஆடியன் இது வந்து ஒரு கான்வெர்சேஷன் படம் ஒரு டைலாக் ஓரியேட்டட் படம் அப்படிப்பட்ட படத்தில் வந்து நம்ம ஒரு ஹோல் பண்ணணும்னா பிஜிஎம் என்ன இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லும் என்ன என்ன கருத்து சொன்னாலும் அது கரெக்டாக இருந்ததுன்னா அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சில தான் ஜேபி சார் அப்படின்னாரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒர்க்காக ஒரு ரெடியான படத்தில் அவ்வளோ டீம் ஒர்க்காக இந்த டீம் ஏங்கி அண்ட் ஒரு படைப்பாக பார்க்கும்போது நான் ஒரு நாலஞ்சு ஸ்கிரீனிங் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன் அந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஜேபி நம்மளுக்கு ஒரு படமாக கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஐ டு தேங்க் ஜேபி அந்த ஹோல் டீம் உங்களுடைய நன்றி ஏன்னா ஏன்னா இஸ் நாட் ஈஸி படம் ஆல்ரெடி எடுத்துட்டீங்க அது வந்து அதை அங்கீகாரம் வந்துருச்சுன்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்க எதுக்கு சார் இவ்வளவு எல்லாம் சேஞ்ச் பண்றீங்க நினைச்சிருக்கலாம் பட் ஆனால் என்ன கோரிக்கை வச்சாலும் அதெல்லாம் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு சிறந்த படைப்பா ஒரு நல்ல படைப்பா நீங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க அதுக்கு நன்றி அண்ட் ஜியோபேபி சாருக்கும் நன்றி ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி இந்த படத்தை என் கையில் நீங்க எடுத்து நீங்க பார்த்தீங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம் அண்ட் இந்த படைப்பு கண்டிப்பா நாங்கள் இதுவரையும் போட்ட எல்லா ஸ்பெஷல் காட்சிகளையும் எனக்கு வந்த எல்லா ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் பேசப்பட வேண்டிய ஒரு படம் பேசப்பட வேண்டிய ஒரு கருத்து அவர் பேசும்போது சொன்னார் இது வந்து லெஸ்பியன் என்ற வார்த்தை அப்படின்றத வந்து நீங்கள் நெகட்டிவாக பார்க்க ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் மத்திய அன்பை பற்றியும் புரிதலை பற்றியும் இது பேசுது உணர்வு எப்படிப்பட்ட ஒரு அன்பு உருவாகுது அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதில் பல வசனங்கள் மூலமா நம்மளுக்கு புரிய வச்சிருக்காரு ஜேபி மெச்சூர்டான ஒரு படம் எல்லோருமே பார்க்க வேண்டிய படம் பர்டிகுலரா மக்கள் மத்தியில கொண்டு செல்ல வேண்டிய ஒரு படம் அப்படிப்பட்ட படத்தை நம்ம கொண்டு வந்துருக்கோம் அந்த படம் உங்களுக்கு நாங்க வெகு விரைல இந்த வாரம் பிரஷோ நடக்க போது அதை நீங்க பாக்க போறீங்க இந்த படத்தை மக்கள் மத்தியில கொண்டு சென்று ஆதரவு அளிக்கணும்னு உங்களோட கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல ஒரே விஷயம் தான் சொல்ல விரும்புறேன் தமிழ் சினிமா பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு எட்டு படம் ஏழு படம் வரதெல்லாம் வந்து கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் ஒரு ரெண்டு படம் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு படம் வரலாம் ஊடக டயர்ட் ஆயிடும் இத்தனை படங்கள் போட்டால் எப்படிங்க பாக்குறது எப்படிங்க ரிவியூ பண்றது எங்களுக்கு டைமே இல்லை அப்படின்ற டயர்னஸ் ஊடக நண்பர்களுக்கே வருதுன்னா ஆடியன்ஸ்க்கு எப்படி வரும் ஏழு படங்கள் வருது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அப்போ நான் வந்து நிறைய ட்வீட் பண்ணேன் மெசேஜ் போட்டேன் குரூப்ல ஏ இத்தனை படங்கள் வருதுன்னு ஆனால் ஒரு படம் மட்டும்தான் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க அந்த படம் வந்து குடும்பஸ்தர் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பாட்டர் நல்ல சிறப்பான படமாக இருந்தது இன்னொரு படம் நல்லா இருந்தது ஆனால் அதுக்கான என்ன சொல்றது அங்கீகாரம் வரத்துக்குள்ளேயே இன்னொரு வாரம் வந்துடுச்சு அது பிறகு பெரிய படம் வந்துடுச்சு எல்லோரும் மறந்துட்டாங்க இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழ் சினிமாவில் இருக்குது இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிட்டு நான் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு சொல்றது சொல்கிறது இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டேட் கிடையாது எப்படியாவது ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்தில் இல்லாமல் கரெக்டான டேட்டில் எல்லாருமே வந்தா எல்லோருக்குமே வாய்ப்பாக இருக்கும் இல்லைன்னா நம்மளே நம்ம படத்தை அழிச்சிக்கிற மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு ஏதோ ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படியே போயிடலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது ஒரு படத்தை ஏன்னா அது ஒரு படைப்பு அந்த படைப்புக்காக இவ்வளவு பேர் உழைச்சிருக்காங்க இவ்வளவு நடிகர்கள் உழைச்சிருக்காங்க ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் அப்படின்னு பல பேர் அவங்களுடைய பெரிய உழைப்பை கொடுத்திருக்காங்க அப்படிப்பட்ட படத்தை வந்து ஜஸ்ட் லைக் த தயாரிப்பாளர்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணி நாலு படம் மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா சரி நம்ம இன்னொரு வாரம் வெயிட் பண்ணுவோம் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம் இன்னொரு வாரம் நல்ல சரியான வாரத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்தா தமிழ் சினிமா நல்லா இருக்கும் ஏன்னா இன்னைக்கு போயிட்டு இருக்கிற சூழ்நிலை எப்படி பாத்தீங்கன்னா ஒரு படம் தான் வாரத்துல வந்து இரா மக்களால கவனிக்கப்படும் அப்படின்னா அந்த படத்தை வந்து வாய்ப்பே கொடுக்காம இன்னும் ஏழு படங்கள் வர்றது மிகவும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா பாக்குறேன் இது வந்து நான் பல அசோசியேஷனுக்கு வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டே இருக்கேன் வெறும் வெகு வெறுவில நம்ம ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வரணும் அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியன் எல்லாருக்கும் நம்ம என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா சேம்பர் எல்லாரும் சேர்ந்து ரிலீஸ் ரெகுலேஷன் கண்டிப்பா வந்தே ஆகணும் நாலு திரைப்படங்கள் மேல தமிழ் சினிமால ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகக்கூடாது அப்பதான் அந்த நாலு திரைப்படங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும் அது மூலமா அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு படங்களுக்காவது மக்கள் வந்து தேட்டர்ல பார்ப்பாங்க அப்படின்றதான் எங்களுடைய என்னுடைய பர்சனல் கோரிக்கை அதுதான் அசோசியேஷன் எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம் வெகு வெளியில் அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு நான் நம்புறேன் இந்த தான் இன்னைக்கு வந்து ஷோ ஏன் கிடைக்கல அப்படின்ற பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்கு திரையரங்குல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு கால நான் மல்டிபிளெக்ஸ் எல்லாரும் பேசிட்டு இருக்கேன் என்ன படம் ரிலீஸ் இந்த வாரம் அவங்க சொல்றேன் எடுத்த உடனே சொல்றாங்க சார் அந்த படம் வருது சார் இந்த படம் வருது சார் இத்தனை படங்களுக்கு ஷோ கொடுக்குறேன் சார் எப்படி சார் இத்தனை ஷோ கொடுக்க முடியும் ஒரு ஷோ கொடுக்குறேன் அந்த ஒரு ஷோ எப்படி கொடுப்பாங்க ஒரு பதினோரு மணிக்கு கொடுப்பாங்க காலையில் ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்க யார் வந்து பார்ப்பாங்க சோ நம்மள நாமளே படங்களை அழிக்கிற மாதிரியான விஷயம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது தயாரிப்பாளர்கள் நூறு தயாரிப்பாளர் அழிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இது தவிர்க்க படணும் நாலு திரைப்படங்கள் மேல தமிழ் சினிமாவில் வரக்கூடாது அப்பதான் தெரியருந்த உரிமையாளர்களும் கரெக்டான முறையில் ஷோ அலகேட் பண்ண முடியும் ப்ரெஸ்ஸும் வந்து படங்களை பார்த்து கரெக்டா மீடியா ஒரு படங்களை பார்த்து அதுக்கான ஆதரவு கொடுக்க முடியும் இத்தனை படங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்றதுதான் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அது அட்லீஸ்ட் இப்போ உடனே மாறலனாலும் வெகு விரைவில் இந்த மாற்றம் வரும்னு நான் நம்புறேன் இந்த நேரத்துல இந்த ஒரு குவாலிட்டியான படம் மக்களுக்கு போய் சேர வேண்டிய படம் ஒரு நல்ல ஒரு படைப்பு இதில் அற்புதமான உழைப்பை இந்த டீம் கொடுத்துருக்காங்க எல்லோருமே பிரமாதமா உழைச்சிருக்காங்க ஒருவர காலம் வெயிட் பண்ணியிருக்காங்க அந்த படைப்பு இந்த ஃப்ரைடே வருது உங்களுடைய ஆதரவு தேவை ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லோரும் தாழ்மையை கேட்டுக்கிறேன் அண்ட் என்னோட பயணிக்கிற என்னுடைய டீம் அண்ட் குணா பிஆர்ஓ அண்ட் த ஹோல் டீம் டிஜிட்டலி டீம் எல்லோருக்கும் நன்றி இந்த படம் மக்கள் மத்தியில் இன்னும் பெருசாக போய் ரீச் ஆகி மக்கள் வந்து இந்த படத்துக்கு வரையறுப்பு கொடுப்பாங்க நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் இந்த விழாவுக்கு வந்த இந்த சிறப்பு வந்து எல்லோருக்கும் நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ இருக்கு இங்க வந்திருக்க நிறைய வேலைகள் இருக்கு டைம் தாமதமா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆடியோ லான்ச் ஃபர்ஸ்ட் பண்ணிடலாம் அது பிறகு எல்லாம் ஒரு குரூப் போட்டோ எடுத்த பிறகு சிறப்பு நிலை பேசுவாங்க தெரிந்து பண்ணலாம் இந்த படத்துடைய ஆடியோவை வெளியிட்ட சரிகம நிறுவனத்துக்கும் எங்கள் நன்றிகள் காதல் என்பது பொது உடைமை படத்தோட இசை வெளியீட்டு விழாலும் முக்கியமான நிகழ்வு இசை வெளியிடப்படுகிறது இப்போல்ல இருக்குங்க ஏன் செல்லிக்கையில் இருக்குங்க